உலகத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அம்மாக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை எவ்வளோ சாப்பிட்டாலும் என் குழந்தை வெயிட் கெயினே ஆக மாட்டேங்குதுன்றது தான். தாய்ப்பாலுக்கு அப்புறம் மொத மொத சாலிட் ஃபுட் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே அயன் அண்ட் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய முளைக்கட்டின ராகியை வச்சு தான் கூழாக்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிட்ட குழந்தைங்க கண்டிப்பாக என் குழந்தை மாதிரி தான் புஷ்டியாக இருந்திருக்கும். ஆனால் வளர வளர அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட் ஃப்ளேவரில் ராகி சாக்கோமால் பவுடர் ரெடி பண்ணி பாலில் கலந்து கொடுத்து பாருங்க, ஹெசிடேட் பண்ணாமல் குடிப்பாங்க. ராகியை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வெள்ளை துணியில் ஆட் பண்ணிட்டு லூஸாக கட்டி கீழே தண்ணி வச்சுட்டு ரெண்டு நாள் வச்சிங்கனாலே சூப்பராக முளைக்கட்டி வந்துடும். முளைக்கட்டின ராகியை ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. முளைக்கட்டின ராகியை ஜஸ்ட் ரெண்டு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வறுத்து தனியாக எடுத்து வச்சிருங்க. இதோட சத்தை அதிகப்படுத்துறதுக்காக புரோட்டீன், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய பாதாம், முந்திரி, பிஸ்தாவை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். வெயிட் மேனேஜ்மெண்ட்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய புரோட்டீன் அதிகமாக இருக்கிற தாமரவதியும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய், இனிப்புக்காக காஞ்ச பேரிச்சம்பழமும் பனங்கற்கண்டும் ஆட் பண்ண போகிறோம். கூடவே குழந்தைங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் ஃப்ளேவர் கொண்டு வரதுக்காக கொக்கோ பவுடர். எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான ராகி சாக்கோமால் பவுடர் ரெடி. இதெல்லாம் பெரிய ப்ரொசீஜராக இருக்குது, பக்குவமாக செய்யறதுக்கு எனக்கு டைம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்காக தான் ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் இதே ப்ரொசீஜர் அண்ட் இன்க்ரீடியன்ஸ் வச்சு கொஞ்சம் கூட கெமிக்கல்ஸ் அண்ட் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ராகி சாக்கோமால் பவுடர் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட வெப்சைட் அண்ட் WhatsApp டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரெடி பண்ண ராகி சாக்கோமால் பவுடர் ஏர் டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். பாலில் கலந்து கொடுக்கலாம், இல்லை நெய் ஆட் பண்ணிட்டு லட்டா பிடிச்சி கொடுக்கலாம். ரெகுலராக கொடுக்கும்போது கண்டிப்பாக குழந்தையோட வெயிட்டில் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.